ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜாக் ஃப்ரூட் சீட் வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி Senthaazhai சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்கள் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம பலாக்கொட்டையோட தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதை ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டையை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 3 விசில் விட்டு எடுத்தோம்னா இந்த பலாக்கொட்டை வந்து நல்லா வந்து நம்மளுக்கு குக் ஆகிடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, ஏலக்காய், பட்டை, காரத்துக்கு தகுந்தாப்பில் வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்காக கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பிரியாணி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி 2 பீஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் 3 டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பலாக்கொட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது மறுபடியும் வந்து நல்லா ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வந்து நல்லா குக் ஆகணும். தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ரெசிபி ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான பலாக்கொட்டை வறுவல் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். சீசன் டைமில் தான் கண்டிப்பாக இந்த பலாக்கொட்டை கிடைக்கும். ஸோ ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Take care.